ஒரு வாரம் 10 நாள் படுத்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யார் காப்பாற்றுவா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்கும்போது, உங்களுக்கு ஏதாவது சுகரில் நீங்கள் படுக்கை ஆகும்போது சில பேருக்கு ஸ்ட்ரோக்கெலாம் வந்திருக்கு, சில பேர் கால் விரலை வெட்டி எடுக்கிற சூழ்நிலாம் வந்திருக்கு. அதெல்லாம் அந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்துடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு காரணம் நேரம் காலம் எல்லாம் இருக்குது. ஆனால் அது நேரம் காலம் சரியில்லைன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுமா இல்லையா? அது மாதிரி கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி உறவுகளில், கணவன் மனைவி சார்ந்த உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காதீங்க. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக 138 நாள் அமைதியாக இருங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ஹீல் ஆகும். இல்லை அது எப்படி அப்படி பேசலாம், அது எப்படி இப்படி நடக்கலாம்னு போய் பிரச்சனையை பெருசாகுன்னா தொந்தரவுகள் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி திருமணம் பார்க்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை புது வரன் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுங்கள். இல்லை அந்த பொண்ணு வீட்டில் ஓகே, எனக்கு அங்கே சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, ஜாதகம் பார்க்கும்போதே சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லுவோம். இல்லை சாமி